ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே ஐயனார் துணை சீரியல் போடுவேன். இன்றைக்கி சிறகடிக்க சீரியலை பற்றி பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சிறகடிக்க சீரியல் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுது. மக்களான உங்களுக்கு நான் சொல்கிறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்றக்காண்டி நான் சொல்கிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்து வெளியிலேருந்து உள்ளே வராங்க. வரையில் வீட்டில் இருக்க முத்தோட அண்ணே, மூத்தண்ணே, தம்பி எல்லாருமே நிற்கிறாங்க. எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மீனா அந்த குட்டி பையில வந்து 25 லட்சத்துக்கு ஒரு வெளிநாட்டுக்காரவங்க கேட்டிருக்காங்க. அதனால அந்த வெளிநாட்டுக்காரவங்களுக்கு 25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம்னு சொல்லி பிளான் போடுறாங்க. முத்தோட அண்ணே பிளான் போடுறாப்புல. பிளான் போட்டதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வெளியில் போனவர் உள்ளே இருந்து வந்து சொல்கிறாப்புல, பரவாயில்ல நல்லது தானே, அவனும் படித்தாப்புல இருக்கும், இவங்களுக்கும் 25 லட்சம் கிடச்சிரும், எங்கள் அண்ணனும் கடனை கட்டிடுவான்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா அதான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கையில், அப்பா நான் ஒரு உண்மையை சொல்கிறேன்ப்பா, கிறிஸோட அம்மா இருக்காங்கப்பா, அவங்க அம்மா வந்து தப்பான தொழில் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லையில் கல்யாணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இருங்க, தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது பேசாதீங்க, உண்மை தெரியாமல் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தேன், என்னோடய காரில் ஏறுனாங்க, என் காரில் வந்தப்போ அவங்க வந்து அவங்க ஃபோனில் அந்த பையனோட ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அந்த பையன் யாருன்னு கேட்கையில் அவங்க சொன்னாங்க, இது என் மகன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், உனக்கு தெரியுமா அப்படின்னு. இல்லைங்க உங்களுக்கு தெரியாது, உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணை தப்பாக ப்ரொடெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லையில் முத்து சொல்கிறாப்புல, இல்லை கன்ஃபார்மாக தெரியும், அவங்க தான் அவங்க அம்மா, அவங்க அம்மா தப்பான தொழில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருக்கையில் சண்டை முத்துது. சண்டை முத்தையில் அவங்களே கத்தி, உங்களுக்கு தெரியாது, என் மகன் தான் கிறிஸ், உங்களுக்கு என்னப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நான் என் மகன் தான் கிறிஸ், என்னோடய வயிற்றுலேருந்து தான் பிறந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சொன்னோன்னே எல்லாம் ஸ்டக்காகி நிற்கிறாங்க. நின்றோடனையும் கொஞ்சம் நேரம் கழித்து கல்யாணி வந்து அவங்க வீட்டுக்காரரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணி பார்க்குறாரு, அவங்களும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஸ்டக்காகி போய் நிற்கிறாங்க. அப்போ சின்ன தம்பியோட ஒய்ஃப் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கல்யாணியோட பிள்ளைன்னா கல்யாணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வந்து மொதயே கல்யாணம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி 6 மாதம் 7 மாதத்துலேயே புருஷன் ஆக்சிடெண்ட் ஆகி செத்துட்டாரு, அவரோட பிள்ளை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணி அழுதுகிட்டே இருக்காங்க. கல்யாணி மாமியார் மாமனார் எல்லாம் மிச்சம் உள்ள அத்தனை பேரும் இவங்கள பார்க்குறாங்க. இதுதான் இன்றைக்கோட சீரியலோட இது கிளைமேக்ஸ். இதைத்தான் மொதருந்து எண்டு வரைக்கும் இதைத்தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் வள வள வளன்னு கொஞ்சம் இழுத்து இழுத்து சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் இன்னையோட சீரியல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயனார் துணை சீரியலும் இந்த சீரியலையும் போடுறதுக்கு மக்களான நீங்கள் போடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். Okay, bye.